மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல். இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வழக்கம் போல் ஒரு உலக சிந்தனை சாளரத்தோடு நாம் நம்முடைய இந்திய அறிவியலின் கதவுகளை திறப்போம். இன்றைய நம்முடைய சாளரத்தின் நாயகர் எரிக் ஃபார்ம் என்கின்ற அற்புத அறிஞர். Erich Fromm the Sane Society என்கிற புத்தகத்தை எழுதினார். மனவள சமுதாயம் என்று அது தமிழிலே வந்திருக்கிறது. மதிப்பிற்குரிய தோழர் ராஜ் கௌதமன் அவர்கள் அதை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். மார்க்சிய அறிஞர் ராஜ் கௌதமன். இந்த அற்புதமான நூலில் எரிக் ஃபார்ம் ரோபோட்டிசம் என்கிற ஒரு வார்த்தையை பற்றி பேசுகின்றார். இந்த நவீன காலத்தில் இருபத்தோராம் நூற்றாண்டு கார்ப்பரேட் சமூக மனிதனை உருவாக்கும் நூற்றாண்டு. கார்ப்பரேட் சமூக மனிதனாக உங்களை உருவாக்குவதற்குத்தான் இருபத்தோராம் நூற்றாண்டு அனைத்து வகையான வேலையும் செய்யும். எனவே அறிவியல் உங்களை கருவியாக்க அடிமையாக வைத்திருக்க வேண்டுமா அல்லது விடுதலையின் சாவியாக இருக்க வேண்டுமா? இதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று எக்ஸ்ப்ளாய்டபிள் மேன் என்கின்ற அந்த சாப்டரில் அவர் எழுதி செல்கின்றார். Don't be an exploitable man. இன்றைக்கு மனிதனின் மிகப்பெரிய சவால் he has to market himself என்கிற ஒரு வார்த்தையை எரிக் ஃபார்ம் பயன்படுத்தும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த சிந்தனையோடு இந்திய அறிவியலின் கதவுகளை நாம் திறப்போம். இன்றைய இந்திய அறிவியலின் உரைவீச்சின் நாயகர் நரேந்திர தபோல்கர். நரேந்திர தபோல்கர் எப்பேற்பட்ட மாமனிதர், ஒரு மருத்துவர், ஆனால் அறிவியல் மனப்பான்மை வித்தகர். இந்த நரேந்திர தபோல்கர் அவர்கள் மகாராஷ்டிரா அந்தராஷ்டிரா நிர்மூலன் சமிதி என்கின்ற மக்கள் அறிவியல் விழிப்புணர்வு கழகத்தை தோற்றுவித்தவர். அவருடைய ஸ்தாபகர்களில் ஒருவர். எங்கே மூடநம்பிக்கை நடந்தாலும் அந்த இடத்தை நோக்கி சென்று அது மூடநம்பிக்கை என்று நிரூபிப்பதில் தன் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டவர். ஒரு கோவிலில் இரவு படுத்து தூங்கக்கூடாது, தூங்கினால் பேய் பிடித்துக் கொள்ளும் என்று சொன்ன பொழுது முதல் ஆளாக சென்று அந்த கோவிலில் படுத்து தூங்கி அது பொய் என்று நிரூபித்தவர். இப்படி பல கதைகள் உள்ளன. எத்தனையோ சாமியார்களை தோல் உரித்தவர். இரண்டே இரண்டு குண்டுகள் மூலம் அவரை இந்துத்துவவாதிகள் சாய்த்தார்கள். காந்தியை கொன்ற இரண்டே குண்டுகள் அவரை நோக்கி உடுத்தப்பட்டன. அவர் தியாகியானார், அறிவியலின் ஒப்பற்ற தியாகியானார். நரேந்திர தபோல்கரோடு இன்னும் இரண்டு பேரையும் அப்படி சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பன்சாரே, இன்னொருவர் கல்பர்கி. அறிவியலுக்காக உயிரை விட்ட இவர்களையெல்லாம் கண்டிப்பாக மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல் வரலாறு நினைவு கூற வேண்டும்.
அப்படிப்பட்ட மாமனிதர் தபோல்கர் சொல்கிறார், சாதாரண மக்களை ஏமாற்றி பிழைக்கும் பித்தலாட்ட மூட நம்பிக்கை சாமியார்கள், மாந்திரீகவாதிகள், இவர்களுக்கு எதிராக செயல்படாத யாருமே தன்னை அறிவியலோடு தொடர்புடையவர்களாக, விஞ்ஞானிகளாக அழைத்துக் கொள்வது வெட்கக்கேடானது என்று சொல்கின்றார். அறிவியலாளர்களாக இருப்போம். இப்போது நாம் அன்றைய போராளியிடம் செல்வோம். இன்றைக்கான அன்றைய போராளியின் பெயர் பீபா சௌத்ரி. பீபா சௌத்ரி ஒரு இயற்பியல் பெண் அறிஞர். அவர் கொல்கத்தாவிலே பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை மூன்று அன்று அவர் பிறந்தார். பீபா சௌத்ரி மிக தைரியமான பெண்மணி. அவர் சத்யேந்திரநாத் போஸ் எனும் அந்த மா மனிதருக்கு கீழே கல்வி கற்பதற்காக மாநில கல்லூரியிலே சென்று பிஎஸ்சி பிசிக்ஸில் இணைந்தார். அவரோடு இணைந்து துகளியல் குறித்த ஆய்வுகளில் மேற்கொண்டார். பதினேழு ஆண்களுக்கு நடுவே பீபா சௌத்ரி ஒரே பெண்மணியாக ஆய்வுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தது அனைவர் கண்களையும் அன்று உறுத்தி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பீபா சௌத்ரி மேசான்களை கண்டுபிடித்தவர். ஆனால் கருவி செய்வதற்கு எத்தகைய உதவியும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலைகளெல்லாம் இருந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வருகை புரிந்த ஒரு அற்புத மாமனிதர் அவரை கண்டறிந்தார். அவரை கண்டறிந்தது மட்டுமல்ல, அவரை அவர் பெயர் பிளாக்கெட், ஜான் பிளாக்கெட் அவர்கள் தான் தான் கொடுத்த அனைத்து வகையான லெக்சர்ஸ், உரைகளையும் தொகுத்து எழுதி கொடுத்த பீபா சௌத்ரியை தன் ஆய்வகத்திற்கு தன்னோடு வந்து ஆய்வு செய்ய அழைக்கிறார். அது மான்செஸ்டரிலே இருந்தது. மான்செஸ்டர் இங்கிலாந்திலே இருக்கிறது. இங்கிலாந்தின் மான்செஸ்டருக்கு தன் ஆய்வுகளை தொடர்வதற்கு சென்றார் அவர். அப்படி அவர் உதவி செய்து ஆய்வு செய்து பிளாக்கெட் கண்டுபிடித்ததற்கு பிளாக்கெட்டுக்கு நோபல் பரிசு கிடைத்தது. பீபா சௌத்ரிக்கு எதுவும் கிடைக்கவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் அந்த மான்செஸ்டரில் எப்படியெல்லாம் அவர் அவமானப்படுத்தப்பட்டார். ஏன்? ஏனென்றால் பீபா சௌத்ரி, நான் பேண்ட் ஷர்ட் ஸ்கர்ட் அணிய மாட்டேன், எங்கள் நாட்டில் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, எங்கள் நாட்டின் விடுதலை போராட்டத் தலைவர் காந்தி சொன்னது போல கதர் சேலைதான் உடுத்துவேன் என்று சேலை உடுத்திய ஒரு விஞ்ஞானியாக இங்கிலாந்திலே பளபளத்துக் கொண்டிருந்தார். எத்தகைய பரபரப்பை அது அங்கே ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் உண்மையிலேயே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவின் விடுதலை திருநாள். அந்த நாளில் பீபா சௌத்ரி காந்தியைப் போலவே தானும் உண்ணா நோன்பு இருப்பதென்று முடிவு செய்தார். ஆய்வகத்துக்கு சென்று பணி செய்தாலும் நான் இன்று உணவருந்த மாட்டேன், எங்கள் நாட்டின் விடுதலை நாள் இது, எனவே மகாத்மாவோடு இணைந்து நானும் உணவருந்தாமல் இருப்பேன் என்று காலையில் அறிவித்து விட்டார். ஆனால் மான்செஸ்டரில் கூட பணிபுரிந்தவர்கள் எல்லாம் வெள்ளைக்காரர்கள். அவர்கள் இவரை கேலி செய்வதென்று முடிவு செய்தார்கள்.
அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை பல வகையான மாமிச உணவுகளை எல்லாம் வரவழைத்து அவர் முன்னாலேயே குவித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இவரை அவமானப்படுத்துவது என்று முடிவு செய்திருந்தார்கள். அவர் அதை பற்றி கவலையப்படவில்லை. தொடர்ந்து இது நடந்து கொண்டிருந்தது. நாள் முழுவதும் நடந்து கொண்டிருந்தது. மாலையில் ஐந்து மணிக்கு ஆய்வுக்கூடம் மூடப்பட்ட பொழுது நேரே அந்த ஹோட்டலுக்கு சென்று, இன்று காலையிலிருந்து உணவு கொடுத்ததற்கு நன்றி, எவ்வளவு பில் என்று கேட்கிறார் ஒரு வெள்ளைக்காரர். அப்போது அந்த உணவு கூடத்தின் ஆள் சொல்கிறான், இதற்கெல்லாம் பணம் கொடுத்து விட்டார், காலையிலேயே பீபா சௌத்ரி வந்து பணம் கொடுத்துட்டு போய்விட்டார் என்று சொல்லிவிட்டார். ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள். நாங்கள் உண்ணா நோன்பு இருக்கிறோம், எங்கள் நாட்டின் விடுதலையை கொண்டாட. எங்கள் நாட்டு விடுதலை கொண்டாட்டத்தின் ஒரு பகுதிதான் இன்று நான் உனக்கு கொடுத்த உணவு என்று சொல்லிவிட்டு பீபா சௌத்ரி வீட்டிற்கு கிளம்புகிறார். அப்படிப்பட்ட தைரியசாலி பெண்கள் நம் அறிவியலில் இருந்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு திரும்பி வந்த பிறகு அவருக்கு கருவிகள் செய்வதற்கான வாய்ப்பு கூட மறுக்கப்பட்டது. நேரே கல்கத்தாவில் ஒரு பகுதி இருக்கிறது, அதாவது டேம் பிரிட்ஜினுடைய அடி, பிரிட்ஜுக்கு அடியில் செகண்ட் வேர்ல்டு வார் போது பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட பல வகையான துப்பாக்கி அது இது இதுல இருந்தால் உதிரி பாகங்கள்லாம் விற்கிற இடம். நேராக அவரே போகிறார், அவரே தனக்கு தேவையானவற்றை வாங்கி வருகிறார். ஆய்வகத்தின் ஒரு மூலையை எடுத்துக்கொள்கிறார். அது என்ன மூலைன்னு நினைக்கிறீங்க? படிக்கட்டினுடைய உள்ள, படிக்கட்டு மேலே போகுது, அது உள்ள ஒரு சின்ன இடம் இருக்கு. அங்கே தன்னுடைய கருவிகளை அமைக்கிறார், தன்னுடைய ஆய்வுகளை தொடர்கிறார். பெண்ணின் அறிவியல் போராட்டம் என்பது பதிவு செய்யப்பட வேண்டும் தொடர்களே. இப்போது நாம் இன்றைய போராளிக்கு செல்வோம். நாம் பார்க்க இருக்கும் இன்றைய போராளி தேவேந்திர லால், இந்தியாவினுடைய ஜியோபிசிஸ்ட். வாரணாசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே அவர் பிறந்தார். தேவேந்திர லால் தலை சிறந்த அறிவியல் அறிஞர்களில் ஒருவர். வான் அலைகள் என்று அழைக்கப்படுகின்ற காஸ்மிக் ரேஸ், அதிலே விக்ரம் சாராபாய் விட்ட இடத்திலிருந்து ஆய்வை தொடர்ந்தவர். இந்த காஸ்மிக் ரேஸ் என்பவை தொடர்ந்து பூமியின் மீது வந்து விழுந்து கொண்டே இருக்கின்றன. Why they are falling on earth? அப்படி விழும்பொழுது அட்மாஸ்பியர்ல என்ன மாதிரி மாற்றத்தை இந்த அலைகள் ஏற்படுத்துகின்றன, இந்த கதிர்கள் ஏற்படுத்துகின்றன. புவியின் மீது வந்து மண்ணில் விழும்பொழுது என்ன மாதிரியான மாற்றத்தை இவை ஏற்படுத்துகின்றன. வானத்தில் காற்று மண்டலத்துக்கும் வெளியே இந்த காஸ்மிக் அலைகள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. இதுதான் தேவேந்திர லாலினுடைய ஆய்வு. இந்த ஆய்வுக்காக பல வகையான கருவிகளை அவர் உருவாக்கி சிறு சிறு விஷ விஷயங்களை வைத்திருந்தார். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளை கடந்து வந்திருந்தால் ஸ்கை லேப் என்கிற ஒரு விஷயத்தை கடந்து வந்திருப்பீர்கள். இந்த ஸ்கை லேப் எப்போ வேணா தலையில விழுந்துரும் அப்படின்னு ஒரு காலத்தில் அறிவித்துக் கொண்டிருந்தார்கள்.
இந்த ஸ்கை லேப் உண்மையிலேயே ஆஸ்திரேலியாவில் போய் விழுந்தது. விழுந்தவுடன் இந்த ஸ்கை லேபை நோக்கி சென்றவர் அமெரிக்காவினுடைய விண்வெளி வீரர் Edward Gibson. Edward Gibson ஸ்கைலாபுக்கு உள்ளே நுழைந்து உள்ளே கொண்டு போய் தான் வைத்த கருவி இருக்கிறதா என்று பார்க்கிறார். அந்த கருவி இருந்தது. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்தார். எடுத்துக்கொண்டு வந்து அவர் யாரிடம் கொடுத்தார்? தேவேந்திரலாலிடம் கொடுத்தார். ஏனென்றால் நாசாவின் உதவியோடு தேவேந்திரலால் காஸ்மிக் அலைகளை ஆய்வு செய்வதற்காக அந்த ஸ்கை லேப் என்கின்ற அந்த அற்புதமான ஒரு சேட்டலைட்டுக்கு உள்ளே தன் கருவியை வைத்து அனுப்பி காஸ்மிக் அலைகள் எப்படியெல்லாம் நம்முடைய புவியை பாதிக்கின்றன என்பது குறித்த ஆய்வை நிரூபித்திருந்தார். அது நம்முடைய கடல், ஓஷன் பெட் என்று அழைக்கப்படுகின்ற கடலிலே மெதுவான ஷவராகவும் மேலே அதிகமான ஷவராகவும் எப்போது நம் மீது விழுந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த காஸ்மிக் கதிர்கள் நம்முடைய உடல்நிலையிலிருந்து பலவற்றில் சில மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற விஷயங்களை தேவேந்திரலால் பதிவு செய்திருக்கிறார். அவர் ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டியின் தலைவராக இருந்தவர். நம்முடைய இந்தியன் பிசிக்கல் லேபரட்டரி அகமதாபாத்திலே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் டைரக்டராக இருந்தவர். மறைக்கப்பட்ட நம்முடைய இந்திய விஞ்ஞானி தேவேந்திரலால். இப்போது நாம் இந்திய இன்றைய புத்தகத்திற்குள் செல்வோம். இன்றைய நம்முடைய புத்தகத்தை எழுதியவர் மரியாதைக்குரிய நோபல் அறிஞர் அமர்த்தியா சென். அமர்த்தியா சென் அவர்கள் ஆகுமெண்டேட்டிவ் இந்தியன் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்தியாவை அறிவியல் மைய மனிதனாக மாற்றுவதில் இருக்கும் சவால்களை இந்த புத்தகம் பட்டியலிடுகிறது. இந்த புத்தகத்தின் துணை தலைப்பு development as freedom and the idea of justice. வளர்ச்சி தான் அறிவியலினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். வளர்ச்சி என்பது ஒரு ஒரு மனிதனுக்கும் சென்று சேர வேண்டும். அனைவருக்குமான ஒட்டுமொத்த வளர்ச்சியை சிந்திப்பதுதான் அறிவியலின் நோக்கமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிக்கொண்டு வருபவர் திடீரென்று இன்று அன்றைய அறிவியலை பற்றி பேசுகிறார்கள். ட்ரெடிஷ்னல் சயின்ஸ் என்றால் இந்தியா எதை பற்றி சிந்திக்க வேண்டும்? அங்குதான் அவர் முன் வருகிறார். சங்கம் அறிவியலை பற்றி சிந்திக்க வேண்டும், அந்த அறிவியல் மதத்திற்கு அப்பாற்பட்டது. புத்திஸ்ட் பௌத்த அறிவியலை பற்றி சிந்திக்க வேண்டும், அந்த அறிவியல் மனிதநேயத்திற்கானது. மூன்றாவது, வைத்திய அறிவியலை பற்றி சிந்திக்க வேண்டும், அது சித்தர்களாகட்டும் அல்லது இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பழங்கால மருத்துவ அமைப்புகளை நாம் சீர்படுத்த வேண்டும், அதற்கு உதவி செய்யும். அசோகர் காலத்தினுடைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரையில் ஆன அனைத்து வகையான அறிவியல் கான்செப்டையும் ஒன்று திரட்டி இன்டர் கல்ச்சுரல் சயின்ஸ் என்கிற ஒரு புதிய கொள்கையை அவர் முன்வைக்கிறார். இன்டர் கல்ச்சுரல் சயின்ஸ் இந்தியாவுக்கான சயின்ஸ், செக்யூரல் சயின்ஸ் இந்தியாவுக்கான சயின்ஸ், சயின்ஸ் ஃபார் ஆல் என்று இந்த புத்தகம் முடிவடைகிறது. உண்மையிலேயே இன்றைய அறிவியல் குறித்த மிகப்பெரிய ஒரு நம்முடைய பார்வையை இந்த புத்தகம் கோருகிறது. இங்கு நடைபெறுகின்ற அது குறித்த அனைத்து வகையான மிகப்பெரிய உரையாடல்களிலும் இந்த புத்தகம் இடம்பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்போது நாம் இன்றைய ஆய்வகத்திற்குள் நுழைவோம். The Institute of Forest Genetics and Tree Breeding கோயம்புத்தூரில் உள்ளது. Indian Council for Research and Education, அதுவும் இந்தியாவினுடைய ஃபாரஸ்ட் சர்வீஸும் இணைந்து இதை நடத்துகின்றன. இந்த நிறுவனம் சமீபத்திய மிக முக்கியமான அற்புதம். இது காலநிலை மாற்றம் குறித்த தீவிரமான ஆய்வு நிறுவனமாக தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறது. விவசாயம், நீர்வளம், சூழலியல் மேலாண்மை, இமயம் முதல் மேற்கு தொடர்ச்சி மலை வரையிலான நம்முடைய சீதோஷ நிலை மாற்றங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கடல் வரையிலான இன்னொரு மார்க்கத்தில் நம்முடைய பருவநிலை மாறுபாடுகள் எப்படி இருக்கின்றன, நம்முடைய இலக்கு என்ன, ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் கார்பன் மோனாக்சைடு என்கிற ஒரு விஷயம் சுத்தமாக காற்றில் கலக்கக்கூடாது என்பதுதான் இந்தியாவினுடைய இலக்காக நாம் ரெண்டாயிரத்தி பதிமூணிலே ஏற்றுக்கொண்டோம். பதினான்கில் அரசு மாறியது, காட்சி மாறியது. எப்படியெல்லாம் இப்போது நாம் அதை நோக்கி செல்ல முடியாத அளவுக்கான தடையறங்கள் இருக்கின்றன என்பதற்கு இந்த இதிலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பல விதமான முக்கியமான திட்டங்களை வகுக்கிறார்கள். நாம் இப்போதிலிருந்தே அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு டாக்டர் ஆர் கிருஷ்ணன் போன்றவர்கள் இணைந்து நம்முடைய நாட்டில் பருவநிலை மாறுபாடு குறித்த மிக முக்கிய ஆய்வுகளில் ஏற்படு மிக தீவிரமாக செயல்படுகிறார்கள். எரிசக்திக்கு மாற்று வழி என்ன, நாம் வேறு எப்படியெல்லாம் நம்முடைய நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி எழுபது இலக்கை அடைய முடியும் என்பதற்கான மிக முக்கிய தரவுகளை இவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். இந்த ஆய்வுகளை தொடர நம்முடைய அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இப்போது நாம் நம்முடைய கண்டுபிடிப்புக்கு செல்வோம். உலகம் முழுவதையும் அழிக்கும் இன்னொரு மிகப்பெரிய நோய் காலரா. இந்த காலரா நோய் ஃப்ளூயிட் லாஸ் என்று அழைக்கப்படுகின்ற உடலிலிருந்து நீர்மத்தை நீக்கிவிடுகின்ற ஒரு வகையான வைரஸ் நோய். இந்த காலரா நோய்க்கு நாம் ஊசி போட்டோம், ம வேறு வகையிலெல்லாம் மருந்து செலுத்தி பார்த்தோம். ஆனால் வாயில் செலுத்தத்தக்க எளிமையான மூன்றாம் உலக நாடுகளுக்கும் பயன்படத்தக்க காலரா மருந்து தயாரித்த பெருமை சம்புநாத் டே என்கின்ற நம் நாட்டின் அறிவியல் அறிஞரை சேரும். சம்புநாத் டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நேச்சர் இதழிலே எழுதிய அற்புதமான ஒரு ஆய்வு கட்டுரை அதற்கு காரணம். அவர் ஹூக்ளியில் பிறந்தவர், கல்கத்தா மருத்துவ கல்லூரியிலே படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் பேத்தோஜின் என்கின்ற தனிப்பகுதியிலே தனக்கென்று ஒரு பட்டத்தை பெற்றவர். இந்தியாவில் பேத்தோஜெனிக் டிகிரி வாங்கிய முதல் மனிதர் என்று அவர் போற்றப்படுகிறார். டயாரியா மரணங்கள் அதிகரித்த பொழுது அவற்றை எப்படி சமாளிப்பது என்பது குறித்த சம்புநாத் டேவினுடைய கட்டுரைகள் மிக மிக முக்கியம். சம்புநாத் டே தான் காலராவுக்கு துல்லிய மருந்தை கொடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே பல முறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டும் புறக்கணிக்கப்பட்டவர் சம்புநாத் டே. இப்போதும் கூட இந்தியாவில் காலரா என்று வந்துவிட்டால் சம்புநாத் டேவினுடைய மருந்தைத்தான் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர் பெயரை நாம் சொல்லுவதே கிடையாது. நோபல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே ஒரு பிரம்மாண்டமான காலரா பற்றிய உலக மாநாட்டை கூட்டிய பொழுது அதற்கு தலைமை தாங்க வரும் பொழுது சாம்புநாத் டேவை அழைத்ததென்றால் அதற்கான முக்கியத்துவம் என்ன என்பது நமக்கெல்லாம் விளங்கும். மறைக்கப்பட்ட இது போன்ற விஞ்ஞானிகளை போற்றுவோம், பாராட்டுவோம். அறிவியலே வெல்லும். நன்றி.